ஹை மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பிளேஸ் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பஹல்கம். தீவிரவாதிகளால் நேற்று தாக்குதல் நடத்தப்பட்ட பாருங்க, இமயமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பெஹல்காம்ங்கிற இந்த பிளேஸை தான் நம்ம இன்றைக்கி வேர்ச்சுவலாக பார்க்குறோம். ஸோ ஜம்மு காஷ்மீருக்கு போகிறவங்க அவங்களுடைய டூரிஸ்ட் டெஸ்டினேஷனில் வந்து வச்சுருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் லேண்ட்மார்க் வந்து இந்த பெஹல்காம். ஸோ இந்த பெஹல்காமுக்கு வந்த டூரிஸ்ட்டை தான் வந்து தீவிரவாதிகள் அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டு கொலை வெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பேர் பலியான ஒரு நியூஸையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸ்ரீநகர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவலில் இருக்கக்கூடிய இந்த பஹல்காம் பாருங்கள். இது இமயமலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால நம்மளால் அங்கே இமயமலையிலேருந்து வரக்கூடிய அந்த ரிவர், லிடருங்கிற அந்த ரிவர், அது வந்து மலை இடுக்குகளுக்கு நடுவில் வந்து ஓடுறது நம்மளால் பார்க்க முடியுது. பாருங்கள், இப்படி தான் இமயமலை தொடரில் இருக்கக்கூடிய ஆறுகள் வந்து பாறைகளுக்கு நடுவே வந்து ஓடிட்டு இருக்கும். ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பைன் ட்ரீஸ், சுற்றியும் வந்து இமயமலை. குறிப்பிட்ட மாதங்களில் இந்த பஹல்கமில் இருக்கக்கூடிய மலைத்தொடர் எல்லாமே வந்து பனி மூட்டங்களால் நிறைந்து இதை ஸ்னோ வேலி அப்படின்னு சொல்லுவாங்க. முற்றிலும் வந்து பனியால் வந்து இந்த வேலி வந்து சூழ்ந்து இருக்கும். ஸோ அதை நீங்கள் குறிப்பிட்ட மாதங்களில் போனீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த இயற்கை அழகை பார்க்க வந்த டூரிஸ்ட்டை தான் வந்து தீவிரவாதிகள் வந்து நேற்று ஒரு கொலை வெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. பாருங்கள் அந்த பஹல்காமினுடைய அழகு எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. அதாவது அமர்நாத் யாத்திரை செல்லக்கூடியவங்க இந்த பஹல்காமில் இருந்து தான் அமர்நாத்துக்கு வந்து யாத்திரைகள் வந்து எவ்ரி இயர் வந்து பில்கிரிமேஜஸ் போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு லொக்கேஷன் இது. ஸோ இங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடிய இமயமலை தான் அமர்நாத்தில் இருக்கக்கூடிய அந்த கைலாஷ் டெம்பிளில் வந்து அந்த அமர்நாத் யாத்திரைக்கான பாதையாகவும் வந்து இந்த வழித்தடம் வந்து அமையுது.
ஸோ முற்றிலும் வந்து ஒரு பழங்குடியின மக்கள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல் பீப்புள் தான் இந்த பகுதியில் வந்து பள்ளத்தாக்கில் வசிச்சுட்டு வராங்க. இங்கே வசிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண காரியம் கிடையாது. மைனஸில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரில் ஆற்றுப்படுக்கைக்கு பக்கத்துலேயே வந்து கற்களால் வீடுகள் கட்டி அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் வந்து இந்த ப பள்ளத்தாக்கில் வந்து வசிச்சுட்டு வராங்க. ஸோ இது டூரிஸ்ட் மட்டுமே செல்லக்கூடிய பகுதி. அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை தவிர நம்மளாலலாம் அங்கே போய் இருக்க முடியாது. ஸோ பாருங்கள், பஹல்காமில் இருக்கக்கூடிய ஒரு பார்க். ஸோ மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பஹல்காம் ஒரு ஆஃப்டர்நூன் டைமில் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பஹல்காமுக்கு வரவங்க அனந்த்நாக் அப்படிங்கிற இந்த பிளேஸில் இருந்து தான் பஹல்காமுக்கு ரீச் ஆக முடியும். ஸோ ஸ்ரீநகர் பொறுத்த வரைக்கும் ஸ்ரீநகரில் இருந்து இந்த அனந்த்நாகுங்கிற இந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் தான் வந்து உங்களுக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ பஹல்காம் வந்து பாருங்கள், அது இப்படி தான் இருக்கும். ஜான்வரி டு மார்ச் போனீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஸ்னோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஸ்னோ இல்லாத மாதங்கள் பஹல்காம் வந்து இந்த மாதிரி தான் காட்சியளிக்கும். ஸோ உங்களுடைய பார்வைக்காக சில ஃபோட்டோஸ்.